நீங்க ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தெரியும், அவர் இதுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்கெல்லாம் நீங்க இந்த இடையூறை கொடுக்கல அப்படிங்கிறத கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போ கோட்டுக்கோ அல்லது லியோக்கோ இந்த இடையூறு வரல. ரெண்டாவது, அந்த படத்தினுடைய அந்த பகவந்த் கேசரிங்கிற அந்த படத்து, இந்த தெலுங்கு படத்தினுடைய முதல் பதிப்பு, அந்த அந்த பதிப்பை நான் பார்த்தேன். அதை பார்க்கும்போது அதில் ஒரு இந்த சான்றிதழ் கொடுக்குற அளவுக்கு, அது நீ தடை நீட்டிக்கிற அளவுக்கு அதில் ஒரு ஒரு சிக்கல் இல்லை அந்த படத்தில்.
மத ரீதியான மத ரீதியா புண்படுத்தக்கூடிய காட்சி அந்த படத்துல இருக்குதுன்னு சொல்லி நேற்று அவங்க சொல்லியிருக்காங்க.
மத சார், மத ரீதியா புண்படுத்துறாங்க.
மத்திய அரசுடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க.
அப்படி அப்படி இருந்தால் கூட நீங்கள் மத ரீதியாக இருக்குது அப்படின்னா அந்த காட்சிகளை நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லணுமே ஒழிய, நீங்கள் சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு, ஒன்பதாம் தேதின்னு குறிச்சிட்டாரு. நீங்கள் அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழை கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே, அது சரியா இல்லை, அது அவசியம் இல்லை. இந்த காட்சி வந்தால் இது பார்க்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும், அப்படி துன்படுத்தும்னு சொல்லி நீங்கள் மத ரீதியாக ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளோ பேசுகிற நீங்கள் ஒரு கோயிலில் விளக்கேற்றுறதை வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க. புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா, பிற மதத்து மக்களையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க, நாங்கள் இங்கிட்டு விளக்கேற்றிக்கிறோன்னு சொல்லிட்டு போயிருப்பீல்ல. அதே இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்குறீங்க. அப்படியே வர்றதுன்னா நீ என்ன செய்யணும்? அந்த காட்சியை நீக்குங்க, அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க, அந்த உரையாடலை நீக்குங்க, அதுதான் சொல்லியிருக்கணும். சான்றிதழே தராமல் இருக்க வேண்டிய தேவை என்ன வருது? என்ன வருது? அப்ப யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. அப்ப கடந்த காலத்துல இருந்த படங்கள்ல எல்லாம் நீங்க ஒரு தடையும் சொல்ல விட்டுட்டீங்க. இப்ப அவரை இப்ப தேர்தல் குறிச்சவன்னு சொல்லும்போது அப்ப தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கிறதானே பாக்குற பா பாக்குறவங்களுக்கு தோணும். அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது அவசியம் இல்லை.
நேற்று நேற்று தமிழ் நேற்று தமிழக அரசு ஒரு புதிய திட்டம் அறிவிச்சிருக்காங்க. உங்கள் கனவை சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு புதிய திட்டம் அறிவிச்சிருக்காங்க.
எங்களுக்கு ஒரே கனவு தான், ஒரே கனவு தான், இந்த திராவிட ஆட்சி முறையை ஒழிக்கணும் இந்த நாட்டில இருந்து. ஒரே கனவு தான் நான் சொல்லிட்டேன். வேற ஏதாவது இருக்கா?
சார், தமிழ்நாட்டின் அரசியல் கட்சி, அதாவது அரசியல் சக்தியாக விஜய் உருவாகி விட்டார்னு பிரவீன் சக்கரவர்த்தி பேசியிருக்காரு சார். காங்கிரஸ் கட்சி நிர்வாகி அவர். அவர் வந்து தவெக தலைவர் விஜய் வந்து தமிழ்நாட்டின் அரசியல் சக்தியாக உருவாக்கி விட்டார்.
இல்ல, அவர் அதுல சேர இருக்கிறாரு, அதனால அவர் சொல்றாரு. அதை போய் பேசிட்டு வேண்டியது. அரசியல் சக்தியா உருவாகணும்னு தானே தம்பி கட்சியை தொடங்கி இருக்கிறாரு. இப்ப அது அதுல என்ன இருக்குது? வேற ஆட்சி என்ன சொல்லும்? எங்க ஆட்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமை இருந்தது, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை ஆறு ஏழு பேர் சேர்ந்து வன்புணர்வு பண்ணா, இதெல்லாம் சொல்லுமா? எங்க ஆட்சியில தான் கள்ளச்சாராயம் குடிச்சு அதிகமாக செத்தான், இதெல்லாமா சொல்லும்?